தமிழக முதல்வர் அவர்கள் கரம் பற்றி கொடுத்த அந்த வாக்கை தான் நாங்க கேட்டு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். முதல்வர் அவர்கள் பரப்புரையின் போது 2021 பரப்புரையின் போது உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் இருக்க ஒரு கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் நீங்க நேரா கோட்டைக்கு வாங்க, என்னுடைய அறைக்கே வாங்க, உங்க கோரிக்கையை குறித்து சொல்லுங்க, நாங்க உடனடியாக நிறைவேற்றுவோம் என்றார்கள். நாங்கள் 14 நாட்கள் தெரு தெருவாக சென்னை நகர்ல சுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆசிரியர்களை இவ்வளவு அலக்களிப்பது எந்த வகையில ஏற்படுகிறது? ஏதாவது ஒரு நாட்டுல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இத்தகைய கொடுமை எங்கேயாவது நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டுல மட்டும் நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு கோட்டையில வந்து முதல்வர்கிட்ட நாங்க கேட்கறதுக்கு தான் வர்றோம். உங்களுடைய கோரிக்கை, நீங்க கொடுத்த கோரிக்கை, நீங்க கரம் பற்றி கொடுத்த கோரிக்கை, நீங்க 525 கோரிக்கை வச்சிருக்கீங்க. 525 கோரிக்கை நீங்க கரம் பற்றி கொடுத்த வாக்குறுதி அல்ல, உங்க காதுக்கு வந்த கோரிக்கை. ஆனா இந்த கோரிக்கையானது எங்கள் கரங்களை பற்றி நான் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக சமவேலை சமூகம் தருவேன் 2 முறை நேர்ல வந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க. நாங்க உங்களுக்காக நின்றோம். ஆனா இன்றைக்கு நடுத்தரில் நாங்க நிக்கிறோம். எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு பிரச்சனையானது ரொம்ப சொற்பமான விஷயம். நாங்க பல தடவை அதை சொல்றோம். ஆனா அரசு தொடர்ந்து எங்களை வஞ்சிக்கிறாங்க. ஏற்கனவே எங்களுக்கு பாதி சம்பளம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல மறுபடியும் அந்த சம்பளத்தை நோ ஒர்க் நோ பேன்னு சொல்றாங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதியை நாங்க கேட்டு வந்தா எங்களுக்கு நோ ஒர்க் நோ பேனா எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்ல ஐயா. எங்களுடைய மொத்த சம்பளத்தை கூட எடுத்து இந்த அரசை நடத்துங்க, இல்ல மொத்தமா எங்களை எல்லா பேரையும் டிஸ்மிஸ் கூட பண்ணிட்டு கூட நீங்க அரசை நடத்துங்க. ஏன்னா 8ஆம் வகுப்பு படிச்சவங்களுடைய தகுதிக்கான சம்பளம் தான் நீங்க எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. 8ஆம் வகுப்பு போதும், இடைநிலை ஆசிரியருக்கு இனிமேல் 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தா போதும் கூட ஒரு அரசாணையை போடுங்க. நாங்க எல்லாம் வெளியில போயிடுறோம். வேற ஏதாவது கூலி தொழிலாவது நாங்க பொழைச்சுக்கிறோம். கூலி தொழில் கூட செஞ்சா கூட நாங்க பொழைச்சுக்கிறோம். ஆனா இது போன்ற ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களை மேலும் மேலும் ஒரு கஷ்டப்படுத்தி இந்த தமிழர் திருநாள் கூட எங்களை ரோட்ல நடக்க விட்டு எங்களை படா படுத்துறாங்க. இது ஒரு சரியான ஒரு அரசாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசாக எங்களுக்கு இருக்கும் நாங்க நம்பணும். ஆனா இன்னைக்கு எங்களுடைய போராட்டமானது 15 நாட்கள் ஆகியும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் கூட எங்க போராட்டத்தில் நடக்கல. மறுபடி மறுபடி 3 மாசம் சொல்லி எங்களை அனுப்பிச்சு வச்சு இப்ப 3 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க போராடும் போது இப்பவும் மறுபடியும் எங்களுக்கு கால அவகாசம் வேணும்ன்றாங்க. இன்னும் எத்தனை வருஷம் தான் கால அவகாசம் தேவைன்னு எங்களுக்கு தெரியல. இன்னும் ஒரு 200-300 வருடங்கள் தேவைப்படுமான்னு எங்களுக்கு தெரியல. தமிழ்நாடு இன்னைக்கு அனைத்திலும் முன்னிலைன்னு சொல்றீங்க. அனைத்திலும் முன்னிலையில இருக்கிற தமிழ்நாட்டுக்கு அடிப்படை கல்வியை கொடுத்த இந்த ஆசிரியர்கள் இன்றைக்கு நடுத்தரில் கத்திக்கிட்டு இருக்கோம். இதுல பெருமைப்பட என்ன இருக்குன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல. கல்வியில, பொருளாதாரத்துல, ஏற்றுமதியில எல்லாத்துலயும் நாங்க முன்னிலையில இருக்கோம் அப்படின்றாங்க. அதுக்கு அடித்தளமான இந்த ஆசிரியர் சமுதாயம் இன்னைக்கு நடு ரோட்ல நிக்குது. காமராஜர் அன்னைக்கு போராடி கஷ்டப்பட்டு ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்து அதுல கல்வியை கொடுத்தனால இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறி நிக்குது. ஆனா இன்னைக்கு ஒருவேளை ஒட்டுமொத்தமாக இந்த கல்வி தரத்தை காலி பண்ணணுன்றக்காக பண்றாங்களான்னு எங்களுக்கு தெரியல.
அரசு பள்ளிகள் இதனால நசுக்கப்படுது. ஒரு திறமையான ஆசிரியர்கள் இனிமேல் இந்த தொழிலுக்கு வரவே மாட்டாங்க. 20,600 ரூபாய் கூலிக்காக யார் வருவா? இது எங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை. எங்களுக்கு வேற எந்த வருமானமும் கிடையாது. ஒரே வருமானம் இது மட்டும்தான். இதை வச்சுதான் நாங்க சாப்பிடணும், இதை வச்சுதான் நாங்க எங்க குழந்தைகளை வளர்க்கணும், இதை வச்சுதான் நாங்க படிக்க வைக்கணும், இதை வச்சுதான் எங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். இதை வச்சு எப்படி நாங்க வாழ முடியும்? தயவு செய்து மனசாட்சியை தொட்டு இந்த விஷயத்தை உடனடியாக முடிவு கொண்டு வாங்க. இல்லைன்னா எங்களுடைய போராட்டத்தை நாங்க எத்தனை நாளாலும் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருப்போம். இன்னும் போராட்டத்தை கடுமையாக நடத்த ஆயத்தமாகிக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து இந்த பிரச்சனையை சீக்கிரமா முடிவு கொண்டு வர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இடைநிலை பதிமுப்பு ஆசிரியர் மாநில பொதுச் செயலாளர் ஜே ராபர்ட்.
இந்த பள்ளிகள் திறக்கப்பட்டு 5 நாள் ஆகுது சார். இப்ப இன்னும் நிறைய நிறைய பள்ளிகள்ல ஆசிரியர்கள் இல்ல.
சார், 10,000க்கு 12,000க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் போராட்ட களத்துல இருக்காங்க. முடிவு உங்க கையில. நான் மறுபடி மறுபடி அதை தான் சொல்றோம். நாங்க எப்பயுமே எங்களுடைய போராட்டம் வலிமையான போராட்டமா இருக்கும். ஆனா அது எல்லாமே விடுமுறை காலத்துல இருப்போம். பள்ளி திறந்தவுடன் நாங்க மாணவர் நலன் கருதி ஒவ்வொரு முறை மாணவர் நலன் கருதி நாங்க பள்ளிக்கு போயிருவோம். அரசோட கவனத்தை ஈர்த்துட்டு போயிருவோம். ஆனா இந்த முறை எங்களை தொடர்ந்து 4.75 வருஷம் ஏமாத்தி இப்பயும் மறுபடியும் காலதாமதம் வேணும், எங்களுக்கு காலவாசம் வேணும், எங்களுக்கு காலவாசம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கனாலதான் எங்களால தாங்கவே முடியல இந்த வேதனையை. இன்னும் 40 நாள்ல தேர்தல் அறிவிப்பாங்க. அப்ப என்ன ஒரு எங்களை ஏமாத்தி இன்னமும் இதை கடந்து போறதுக்காக அரசு நினைக்குதான்னு எங்களுக்கு ஒரு ஏமாற்றிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட செய்யற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. தயவு செய்து முதல்வர் அவர்கள் நேரடியாக இதில் தலையிட்டு அவர்கள் ஒரு முடிவை கொடுங்க. நாங்க நிச்சயமாக உடனடியாக நாளையே பள்ளி செல்வதற்கு கூட தயாரா இருக்கோம்.